செயலாளர் சாத்தூர் Ramesh அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
ஹலோ, அனைவருக்கும் என் இனிய வணக்கம். அவையில் இருக்கும் சான்றோர்கள் ஆன்றோருக்கும் நாம் அடுத்து என்ன நிகழ்வு நடக்க போகுது அதை பற்றிய கருத்து பண்ணால் நம்ம பழைய அரைச்சமாகவே அரைச்சிட்ருக்கோம். இப்போ என்ன பண்ணோன்னா, போன நிகழ்வு நானும் ஒரு சிறிது நேரம் எடுத்துக்கிறேன், கோவப்படக்கூடாது. ஏன்னா எல்லாத்துக்கும் பசிக்குது, நமக்கும் பசிக்குது, எல்லாம் வைவாங்க. இப்போ சின்ன நிகழ்வு, போன கலந்தாய்வு கூட்டம் புதுக்கோட்டையில் நடந்தது. அந்த கலந்தாய்வு கூட்டம் சிறப்பாக தான் நடந்தது. சிறு சிறு குறைகள் இருந்தாலும் அது நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் ஒரு சின்ன குறைகள் இருக்கும். அதே போல தான் இது நம்ம குடும்பம்தான், குடும்ப விழா தான். அதுக்காக சின்ன குறைகள் இருந்தாலும் அது தனிப்பட்ட முறையில் பகிர்ந்துக்கலாம். அது தேவையில்லாத நாலு பேர் பேசுனா நம்ம அமைப்பு தான் வளருது தலைவரை, நம்ம அமைப்பு தான் வளரும், நம்ம வளர்ந்துட்டுருக்கோம். யார் சொன்னாலும் எது சொன்னாலும் திருச்சி மாநாடு ஒரு எழுச்சி மாநாடு இல்லை, புரட்சி மாநாடு தான். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம அடுத்து என்ன, ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொருவரும் நம்ம அதுக்காக தனித்தனியாக ஆள் போட்டிருக்கோம். போன வருஷம் செயல்பாடும் இந்த வருஷம் செயல்பாடும் ஒரு ஐயா சொன்னாங்க, அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா போன வருஷம் செயல்பாடும் இருந்தது, அவங்க ஒவ்வொருவரும் ஒரு மாவட்டம் தான் 4 பேர் தான் வருவாங்க. நான் ஆரம்பத்துலேருந்து வந்துட்டுருக்கேன். எல்லா ஊருக்கும் நான் திருச்சி, சேலம் எல்லா ஊருக்கும் நான் போயிருக்கேன், மாநாட்டுக்கெல்லாம் எல்லா கலந்தாய்வு கூட்டத்துக்கும் போயிருக்கேன். ஆனால் இப்போ இருந்த நிகழ்வு, இப்போ இருந்த தலைவர்கள் அண்ணன் சத்தியமூர்த்தி எனது வழிகாட்டி இருந்தாலும் அவர் ஆணைக்கேற்ப இப்போ எப்படி சிறப்பாக செயல்படும்னா 38 மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தனித்தனி பொறுப்பாளர், அதுவும் இளைஞரணி எல்லாமே போட்டிருக்கோம். எந்த மாவட்டத்தையும் கழிக்கக்கூடாது. எல்லா மாவட்டத்துக்கும் நம்ம தலைமை இடத்து நிர்வாகி வந்து நேரடியாக வந்து எல்லாத்தையும் பேசியிருக்காங்க. அது நம்ம வன்மையாக நான் சொல்கிறேன், அந்த இது எல்லாத்துக்கும் தெரியணும். இப்போ வந்து கூட்டம்னா இது எதுக்கு வந்திருக்கேன்னா மாவட்ட நிர்வாகிகள் மட்டும்தான். நானும் கட்சிக்காரன் இல்லை, எல்லாத்தையும் கூட்டம் கூட்டுறதுக்காக நம்ம அமைப்பு இல்லை, நம்ம சங்கமும் இருக்காது. சரியா? சங்கத்துக்காக தான் வரோம், நம்ம சமுதாயத்துக்கு தான் வாரோம். இது திருச்சி மாநாட்டுக்கும் அதே ஃபேமிலியாக தான் வரணும். சரியா? இது வந்து எதுவுமே வெளிப்படையாக பேசலாம். ஒரு சில கருத்துக்கள் நம்ம இருக்கலாம், அது வந்து தனிப்பட்டு பேசுங்க, நான் சங்கம் ஏற்றுக்கிறோம். சரியா? 4 பேர் பேசுனாலும் நம்ம வளர்ந்துட்டு தான் இருக்கோம். அது உச்சத்துக்கு தான் போவோம் இல்லையா? என்றைக்குமே சங்கம் இந்த அமைப்பிலிருந்து முன் வச்ச காலை பின் வச்சு எடுக்க மாட்டோம். அதுக்காக என்ன செய்யணாலும் செய்வோம். அது என்னோட தாழ்பட்ட கருத்து.
இப்போ நம்ம அடுத்து மாநாட்டுக்கு என்ன செய்யணும்? எல்லாம் ஆளுக்கு ஒரு கருத்து சொன்னீங்க. இப்போ மாநாட்டை நடத்துறதுக்கு பல பேர் பொருள் உதவி கொடுக்கலாம், பல பேர் பண உதவி கொடுக்கலாம். நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்கணும். அப்போத்தான் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஆளுக்கு ஒரு வேலை எடுத்து போட்டு செஞ்சால் தான் அடுத்து நகரவு முடியும். நடு ரோட்டில் தேருன்னா தேரை தள்ளித்தான் போடணும். அதுக்கு என்ன செய்யணும்? அது என்னென்ன ஆயத்த மாநாடுக்கு என்ன சொன்னாலும் எங்கள் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர்லேருந்து சங்கத்தில் எல்லா பொறுப்புகளையும் நாங்கள் ஆள் நியமிக்க ரெடியாக இருக்கோம், உதவி செய்கிறோம். நம்ம மாநாட்டுக்கு என்ன பொறுப்புனாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம், சரியா? அது ரெண்டாவது வந்து என்ன கருத்துனாலும் எதுனாலும் வாங்க, எதுனாலும் பேசுங்க. இது நம்ம குடும்பம்தான், சரியா? முன்னால் இருந்ததோடு இப்போ எழுச்சியாக தான் புரட்சியாக தான் செஞ்சுட்டு இருக்காரு அண்ணன் சத்தியமூர்த்தி அண்ணன். அது உங்களுக்கே தெரியும். எல்லா மாவட்டத்துலையும் ஆள் இருக்குது, எல்லாரும் என்ன வேணால் செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அது மாநில தலைவர்கள் சிறப்பாக செயல்படுறாங்க. உங்களுக்கு என்ன உதவினாலும் எதுனாலும் உடனே கேளுங்க, நம்ம அண்ணன் செஞ்சு கொடுப்பாங்க. அது போக இப்போ மாநாடுக்கு என்ன செய்யணும் அது எல்லாமே வழிவகுத்து கொடுத்துருவாங்க, அண்ணன் செயல்பட்டுருவாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்யணும், வழிமுறை வந்து கூட அவங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். மாநாட்டு எழுச்சி மாநாடுல புரட்சி மாநாடாக தான் இருக்கும் என்று நான் சொல்லிடுறேன். ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் எது தேவை இருந்தாலும் அண்ணனை அணுகுங்க, தனிப்பட்டு சொல்லுங்க, சரியா? குறுப்புல போகிறது குறுப்புல என்ன வளர்ச்சியாக தான் இருக்குது. நம்ம வளர்ச்சியாக இருக்க போய் தான் புதுக்கோட்டை மாநாட்டில் 3000 பேர் தான் 5000 பேருக்கு மேலே வந்தாங்க. அதே நமக்கு ஒரு பெரிய சாதனை தாங்க. மற்ற எல்லா மாவட்டத்தும் ஒன்றிணைச்சிருக்கோம், அது வேற. ரெண்டாவது, உங்களுக்கு என்ன உதவினாலும் தயங்காமல் செய்கிறாங்க. ஒரு வழிகாட்டுனாலும் உதவியாக தான் இருக்காங்க ஒழிய என்ன செய்யனாலும் மாநில நிர்வாகிகள் கடமைப்பட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக திண்டுக்கல் மாவட்ட துணை செயலாளர்.